ஹாய், இன்றைக்கி எஸ்பிஓவில் த்ரீ அப்டேட்ஸ் வந்து முக்கியமாக பண்ண சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது நீங்கள் சேல்ஸ் டீமுக்கு போகணும், இல்லை நான் ப்ரமோஷன் டீமுக்கு போகணும். சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் டீமுக்கும், ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீமுக்கும் போகணும். இல்லை இந்த ரெண்டுமே வேண்டாம், எனக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிறவங்க இந்த மூணு கேட்டகரி சூஸ் பண்ணுறவங்க மட்டும் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகணும், சரிங்களா? இதுதான் ஃபைனல் சொல்லியிருக்காங்க. ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதை ஓப்பனில் இருந்ததுனால இந்த நான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன், சரிங்களா? அதாவது நீங்கள் சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் டீமுக்கு போகணுன்னாலும் சரி, இல்லை ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீமுக்கு போகணுன்னாலும் நீங்கள் ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றி சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த ரீஃபண்ட் டீம் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதனால் நான் எதுவுமே பண்ணலை, சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், அந்த டிஜிட்டல் ரைட்டர் அந்த ஜாபில் இருக்கிறவங்க வந்து இந்த கோர்ஸ் வந்து கம்பல்சரி நீங்கள் கற்று வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஜாயின் பண்ணிங்க Digital marketing course வந்து அதாவது உங்களுக்கு வேணுங்கிறவங்க கம்பல்சரி டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் அவங்க வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஜாயின் பண்ணால் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் வரும். அதுமாதிரி ஒன் டிசம்பர் ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு டென் தௌசண்ட் வந்து சார்ஜ் பிடிப்பாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது ஆல்ரெடி இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து இந்த மந்தோட முடியுது. அதனால் திருப்பி உங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் Buymote ஆப்பில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நேற்றுலேருந்து இந்த ஆஃபர், அதாவது நம்ம அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெளியில் தான் நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணி நம்ம வாங்கினா அவங்க அந்த கம்பெனிக்காரவங்க தான் மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு ஃபண்டு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து கம்பல்சரி தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த மளிகை பொருட்கள் வேண்டாம்னாலும் தௌசண்ட்க்குரிய வேறு ஏதாவது நீங்கள் வந்து பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மே மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே சேல்ரி போட்டிருக்காங்க இல்லைங்களா? வராதவங்க விட் விட்டுருங்க, நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்தவங்க வந்து கம்பல்சரி இந்த ப்ராடக்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெம்பர் வந்து குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபைவ் தௌசண்ட் அதுக்கு மேலே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுனா தான் அவங்களுக்கு வந்து அவங்க தான் முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த கம்பெனி மூலமாக தான் நம்மளுக்கு வருது. ஸோ நம்ம வந்து இது வந்து கம்பல்சரி கொண்டு வராங்களா என்ன அப்படிங்கிற விவரம் வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் சார் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி சேல்ரி வாங்கின எல்லாருமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அமேசானுக்கும் இந்த Buymote ஆப்புக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கம்மியாக வருது, சரிங்களா? அந்த மாதிரி தான் அவங்க ஆஃபர் கொடுத்துருக்காங்க, கம்மியாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மூணு விஷயம் வந்து வேறு ஏதாவது விவரமாக தெரியணும், கம்பல்சரி எல்லா வீடியோஸும் கேட்டுக்கோங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? இப்போ இதுலேயே எல்லா ரேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க, சரிங்களா? அமேசானுக்கும் இந்த பைமோட்டோட ப்ரைஸுக்கும் வந்து கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய் அதுவும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகாதவங்க நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட்டோ இல்லை ரைட்டரோ இருந்தீங்கன்னா அந்த குரூப்பில் சில பேர் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படியே நீங்கள் பண்ணியிருந்தீங்கனாலும் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணி உள்ளே போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்டாங்க, நான் அதை பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் வருதா என்னன்னு தெரியல. எப்படி வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் ஐடி போட்டு அந்த காப்பி யூஆர்எல் எடுத்துகிட்டு வந்து இந்த நம்ம S B O ஐடிக்குள்ளே வந்து பேஸ்ட் பண்ணோம் இல்லையா, அது மாதிரி Buymote வச்சு எப்படி பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீக் வந்து நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? Notice board வந்து கம்பல்சரி எல்லோரும் கேளுங்க. இந்த மூணு முக்கியமான இம்பார்ட்டன்ட் வந்து எல்லோரும் செய்யணும், சரிங்களா? இனி வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் வந்து லேட் பண்ணாதீங்க, சரியா? ஃபஸ்ட்டு Notice board வாய்ஸ் கேளுங்க. கேட்டுட்டு நாங்கள் யூடியூப்லேயும் வீடியோ போடுவோம், அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கும், அது மாதிரி செஞ்சுக்கோங்க, சரிங்களா? Thank you for வாட்சிங். Thank you all.